ஓம் ஞானமூர்த்தீஸ்வரர் சமேத முத்தாரம்மனை போற்றி. அனைவருக்கும் வணக்கம். அனுபவம் மற்றும் அருள்வாக்கு ஜோதிடர் செந்தில்குமார் முத்தாரம்மன் பேசுறேன். இந்த பதிவுல வந்து ஒருவர் ஜாதகத்துல ஏழாம் இடம் என்று சொல்லக்கூடிய திருமண ஸ்தானத்துல வந்து சனி பகவான் இருக்கும் அன்பர்களுக்கு திருமணம் சார்ந்த விஷயங்கள் அப்படிங்கிறது கொஞ்சம் காலதாமதம் ஆகும். அதே சமயத்துல திருமணம் முடிஞ்சதுக்கு அப்புறம் மன வாழ்க்கையில பிரச்சனை இல்லாமல் இருக்குமா அப்படின்னு கேட்டீங்கன்னா, கண்டிப்பாக ஒரு ஏழரை சனியோ ஒரு அஷ்டம சனியோ வரும் காலகட்டங்கள்ல குடும்ப வாழ்க்கையில கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனைகளை கசப்புகளை கண்டிப்பாக சனி பகவான் ஏற்படுத்துவார். அப்ப இது போன்ற அமைப்புல இருக்கிறவங்க வந்து நீங்கள் செய்யக்கூடிய பரிகாரங்கள் என்ன, தெய்வ வழிபாடுகள் என்ன, உங்களுடைய கர்மா என்ன அப்படிங்கிறத நீங்க தெரிஞ்சு நீங்க அதை வழிபாடு செய்யும் பொழுது மேற்படி நான் சொன்ன இந்த பிரச்சனையில இருந்து உங்களுக்கு நிவர்த்தி கண்டிப்பாக கிடைக்கும். ஒருவர் ஜாதகத்துல வந்து ஏழாம் இடத்துல வந்து சனி பகவான் இருக்கிறார் அப்படின்னாலே கர்மா, திருமண கர்மாவை செமந்து பிறந்திருக்கிறீங்க அப்படிங்கிறதான் சத்தியமான உண்மை. ஏன்? சனி பகவானே கர்மக்காரகன், சனி பகவானே கர்மஸ்தானத்துக்கும் அதிபதி. அவரே வந்து உங்களுடைய ராசி இலக்கணப்படி ஏழாம் இடம் என்று சொல்லக்கூடிய திருமண ஸ்தானத்துல வந்து அவர் அமர்ந்திருக்கும் பொழுது அங்கே நீங்கள் திருமணம் நடக்கணும் அப்படின்னாலே உங்களுடைய கர்மாவை கழிக்க வேண்டும். எல்லோருக்குமே வந்து இருபது வயசுல திருமணம் முடிஞ்சிட்டு இருபத்தஞ்சு வயசுல குழந்தை பிறந்துட்டு அவங்க சிறப்பா இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி எல்லாருமே ஆசைப்படுறது சத்தியமான உண்மை. ஆனா நம்மளுடைய அமைப்பு என்ன, நம்ம அமைப்புப்படி அந்த கர்மா என்று சொல்ல கர்ம காரகன் என்று சொல்லக்கூடிய சனி பகவான் உங்களுடைய திருமண ஸ்தானத்துல வந்து அமர்ந்திருப்பதால் நீங்கள் வந்து போன ஜென்மத்துல திருமணம் சார்ந்த கர்ம கடனை சுமந்து பிறந்திருக்கிறீங்க அப்படிங்கிறதான் சத்தியமான உண்மை. அந்த கர்ம கடனை நீங்கள் எப்படி நிவர்த்தி செய்ய முடியும், எப்படி நிவர்த்தி செய்தால் வாழ்க்கையில ஜெயிக்கலாம்? பொதுவா செக் பண்ணி பாருங்க. உங்களுடைய ராசி இலக்கணப்படி ஏழாம் இடம் என்று சொல்லக்கூடிய ஸ்தானம் வந்து நிவர்த்தி ஸ்தானம். அந்த நிவர்த்தி ஸ்தானத்துல இருக்கக்கூடிய நட்சத்திரங்களை செக் பண்ணி பாருங்க. கண்டிப்பாக உங்கள் ராசி இலக்கணத்திற்கு ஏழாம் இடத்துல வந்து குல தெய்வத்திற்கு உண்டான நட்சத்திரம் இருக்கும். அப்படி இல்லை அப்படிங்கிற பட்சத்துல உங்களுக்கு இஷ்ட தெய்வத்திற்கு உண்டான நட்சத்திரங்கள் கண்டிப்பாக அங்கே இருக்கும். அப்போ இஷ்ட தெய்வத்தின் மூலமாக உங்கள் திருமண சார்ந்த கர்ம கடனை கழிக்கலாமா, அல்லது குல தெய்வம் கோவில்ல போய் உங்களுக்கு திருமணம் சார்ந்த கர்ம கடனை கழிக்கலாமா அப்படிங்கிறத அவரவர் ஜாதகப்படி அந்த கிரகங்கள் என்ன அமைப்புல இருக்கோ அதை தெரிஞ்சு நீங்கள் சரியா உங்க கர்ம கடனை கழிக்கும் பொழுது திருமணம் அப்படிங்கிறது நீங்கள் தேடி போகிறதுக்கு முன்னாலே உங்களை தேடி வரும். மன வாழ்க்கையில வந்து பிரச்சனை இல்லாமல் இருக்கக்கூடிய ஒரு சூழலையும் உருவாக்கும். அதே சமயத்துல திருமணம் முடிஞ்சதுக்கு அப்புறம் எனக்கு வந்த மனைவி பாக்கியமான மனைவி, எனக்கு வந்த கணவர் வந்து இதுவரை யாருக்குமே கிடைக்காத ஒரு அமைப்புல கிடைச்சிருக்காங்க அப்படின்னு சொல்றதுக்கு உண்டான சூழலையும் உருவாக்கும். எப்படி இந்த வழிபாடு முறை எடுக்கலாம்?
நல்லா முதல்ல செக் பண்ணி பாருங்க. ஏழுல திருமணம், திருமண ஸ்தானத்துல வந்து சனி பகவான் இருக்கும் அன்பர்களுக்கு திருமணத்தின் திருமணம் சார்ந்த விஷயத்தை பார்க்கறதுக்காக எப்ப நீங்க ஜாதக நோட்டை தூக்குறீங்களோ அந்த காலகட்டத்துல இருந்து நீங்க கொஞ்சம் அப்படியே உங்க உங்க சுத்தி இருக்கிற உறவுகள், சுத்தி உங்க வீட்டை சுத்தி இருக்கக்கூடிய அந்த அமைப்புகளை செக் பண்ணி பாருங்க, தெளிவா புரியும். நீங்க எப்ப ஜாதக நோட்டை தூக்கிட்டு நீங்க ஜாதகரை பா நீங்க வந்து திருமணம் சார்ந்த விஷயத்துக்கு நீங்க பார்க்க போறீங்களோ அந்த காலகட்டத்துல இருந்து அடிக்கடி உங்கள் காதுல வந்து கர்மா சம்பந்தப்பட்ட செய்திகள், அதாவது இந்த பக்கம் போனா அங்க ஒரு இறப்பு செய்தி, இந்த பக்கம் போனா இங்க ஒரு இறப்பு செய்தி, குடும்பத்துக்குள்ள வந்து பாத்தீங்கன்னா ஒரு வயதானவங்க இறந்துட்டாங்க, தாத்தா பாட்டி இறந்துட்டாங்க, இது போன்ற ஒரு கர்ம சம் சம்பந்தப்பட்ட செய்திகள் உங்கள் காதுல கேட்டுக்கிட்டே இருக்கும். சில அன்பர்களுக்கு திருமணம் சார்ந்த விஷயத்தை முயற்சி எடுத்த உடனே வந்து பாத்தீங்கன்னா வீட்டில் இருக்கக்கூடிய வயதானவங்க ஆயுள் காலங்கள் முடியறதுக்குண்டான சூழலையும் உங்கள் ஜாதகம் உருவாக்கும். இந்த ஏழுல திருமணம் இருக்கிறவங்க நல்லா செக் பண்ணி பாருங்க. திருமணம் முடிஞ்சு நீங்கள் பொண்ணு வீட்டுல இருந்தோ மாப்பிள்ளை வீட்டுல இருந்தோ உங்களுடைய வீட்டுக்கு நீங்க மன மண மணமகனோட வரும்போது உங்க வீட்டு உங்கள் எந்த ஊருக்குள்ள நீங்க என்ட்ரன்ஸ் ஆகுறீங்களோ அந்த இடத்துல வந்து பாருங்க, ஒண்ணு கண்ணீர் அஞ்சலி போஸ்ட் இருக்கும், இல்ல முதலாம் ஆண்டு நினைவஞ்ச நினைவஞ்சலி போஸ்ட் இருக்கும். அப்படி இல்லை அப்படிங்கிற பட்சத்துல அந்த ஊருக்குள்ள அன்னைக்கு ஒரு வயதானவங்க யாராவது இறந்துருப்பாங்க, அந்த அவங்க பூ எல்லாம் போட்டு போயிருப்பாங்கல்ல, அதை தாண்டி அதை மிதிச்சு தான் நீங்க வந்து உங்க வீட்டுக்கு வர்றதுக்கு உண்டான சூழலும் இருக்கும். நல்லா செக் பண்ணி பாருங்க, புரிஞ்சிடும். அவரவர் ஜாதகத்தை எடுத்து பாருங்க, முதல்ல இந்த அமைப்பு இருக்கான்னு பாருங்க, கண்டிப்பா இருக்கும். ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா அங்கே உங்களுக்கு ஒரு சுபகாரியம், திருமணம் என்று சொல்லக்கூடிய ஒரு சுபகாரியம் அரங்கேறும் பொழுது அங்கே சனி பகவான் கர்மக்காரகன் இருக்கிறதுனால உங்கள் சனினா வயதானவங்கன்னு அர்த்தம். உங்களுடைய ஊர்ல ஒரு வயதானவங்க அல்லது உங்க குடும்பத்துல உள்ள ஒரு வயதானவங்க கண்டிப்பாக உங்க திருமண பேச்சை எடுத்த உடனே ஒரு சம்பவம் கண்டிப்பாக நீங்க அதை பார்க்காம திருமணம் சார்ந்த விஷயத்தை நீங்க நடத்தவே முடியாது. சரி, இந்த மாதிரி ஒரு சம்பவம் நடக்காம இருக்கணும்னா நம்ம என்ன செய்யணும்? குடும்பத்துக்குள்ளேயும் ஒரு இழப்பு வந்தா அது பேரிழப்பு. ஒரு நல்ல காரியம் பண்ணிட்டு வரும்பொழுது இப்படி ஒரு சம்பவம் நடக்கும்போது மனசுல ஒரு உறுத்தல் இருக்கும்ல, இதெல்லாம் நமக்கு நடக்காம இருக்கணும்னா நீங்கள் வந்து முதல்ல உங்கள் கர்மாவை கழிக்க வேண்டும். சரி, இந்த சனி பகவான் ஏழாம் இடத்துல வந்து உட்கார்ந்துட்டாரப்பா, இருந்துட்டாரு, என்ன பண்றது? அதே சனி பகவான் உங்களுடைய ராசி லக்கணப்படி என்ன ஆதிபத்தியம் பெற்று வர்றாருன்னு பாருங்க. அவர் அஞ்சாம் அதிபதியா இருந்தால் ஐந்தாம் அதிபதியாகி அவர் ஏழாம் இடத்துல வந்து அமர்ந்திருக்கிறார். ஆனால் காலதேவ கணக்குப்படி அவர் கர்மாதிபதி. அப்போ உங்களுடைய குல தெய்வத்திற்கு நீங்கள் வருஷம் ஒரு தடவை சரியா போய் உங்கள் தலையில உள்ள முடியை காணிக்க கொடுத்துட்டு வந்துகிட்டே இருக்கிறீங்க. அந்த குலதெய்வம் கோயில போய் முடி காணிக்க கொடுத்து அபிஷேகம் பண்றீங்க, முடி காணிக்க கொடுத்து நீங்க பட்டெடுத்து சாத்தி வழிபாடு செய்றீங்க, முடி காணிக்க கொடுத்து நீங்கள் வந்து கிடா வெட்டி பொங்கல் வச்சு வழிபாடு செய்றீங்க அப்படின்னா உங்களுக்கு சரியான வயதுல கரெக்டா திருமணம் முடிஞ்சிருக்கும். திருமணம் முடிஞ்சதுக்கு அப்புறம் மன வாழ்க்கையில பிரச்சனை என்பது எப்பவுமே இருக்காது. ஏழு சனி வந்தாலும் சரி, அஷ்டம சனி வந்தாலும் சரி, எந்த சனி, கண்டக சனி, எந்த சனி வந்தாலும் உங்களுக்கு தொல்லைகள் கண்டிப்பாக இருக்காது. லேசா எறும்பு கடிச்ச மாதிரி சின்ன சின்ன பிரச்சனைகள் உள்ள அப்படி கிராஸ் ஆகிட்டு போயிட்டே இருக்கும். உங்க வாழ்க்கை அப்படிங்கிறது டிஸ்டர்ப் பண்ணவே பண்ணாது. வாழ்க்கையில ஒரு நாள் அந்த இந்த கஷ்டங்கள் இருக்காது.
ஏன்னா நீங்கள் குல தெய்வ கர்ம கடனை சுமந்து பிறந்திருக்கிறீங்க. அதுவும் திருமண கடன். திருமணத்துக்கு முன்னால வந்து நீங்க சரியா இந்த முடி காணிக்கை, பெண்களா இருந்தால் பூமுடி கொடுக்கிறது, ஆண்களா இருந்தால் மொட்டை போடுறது, இது போன்ற விஷயத்தை கரெக்டா யார் ஒருவர் வருஷம் தவறாம செஞ்சுட்டு இருக்கிறாங்களோ அவங்களுக்கு சரியான வயதில் இருபத்தோரு வயதுல கல்யாணம் கரெக்டா முடிஞ்சிடும். முடிஞ்சதுக்கு அப்புறம் சரியான வயதுல குழந்தை பாக்கியங்கள், அந்த குழந்தை வந்து யோகமான குழந்தையா பிறந்து உங்கள் வம்சம் விருத்தியாக உண்டான சூழலை இந்த இந்த பரிகாரம் உங்களுக்கு கரெக்டா செஞ்சுக்கிட்டே இருக்கிறவங்களுக்கு சரியா இருக்கும். சரி, இது அஞ்சாம் அதிபதி சம்பந்தப்பட்டு தொடர்புல இருந்துட்டாரு, ஓகே. சில பேருக்கு வந்து பாத்தீங்கன்னா அந்த சனி பகவான் வந்து ஒன்பதாம் அதிபதியா வந்து ஏழாம் இடத்துல அமர்ந்திருப்பார், அல்லது ஒன்பதாம் அதிபதியோடு சேர்ந்து ஏழாம் இடத்துல இருப்பார். அந்த சனி பகவான் உங்கள் ராசி லக்னத்துக்கு ஆறாம் அதிபதி எட்டாம் அதிபதி தொடர்பு சம்பந்தப்பட்டு ஒன்பதாம் அதிபதியோடு பார்வை சேர்க்கையை வாங்கி அவர் ஏழாம் இடத்துல இருக்கிறார் அப்படின்னாச்சுன்னா அங்கே இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள் என்னன்னு பாருங்க. அது ஒன்பதாம் அதிபதி நட்சத்திரமாக இருந்தால் சரிங்களா, நீங்கள் இந்த பிரபஞ்சத்தில் இருக்கக்கூடிய என் அன்னை முத்தாரம்மன் உள்பட என் அன்னை முத்தாரம்மன், முருகன், சிவன், பெருமாள், காக்கும் கடவுள், இப்படி அனைத்து தெய்வங்களை ஏதோ ஒரு தெய்வமா இஷ்டப்பட்டு வழிபாடு செய்வீங்கல்ல, அந்த கோவிலுக்கு திருமணத்திற்கு முன் நீங்கள் வந்து உங்கள் தலையில உடைய தலையில உள்ள முடியை நீங்கள் உங்கள் முடியை கர்மாவா கர்மாவாக நினைத்து நீங்கள் அந்த இறைவனுக்கு காணிக்கை கொடுத்து அந்த இறைவனுக்கு அபிஷேகம் செய்து பட்டெடுத்து சாத்தி வழிபாடு செய்து சக்கரை பொங்கல் வச்சு வழிபாடு செய்து இது போன்ற விஷயங்களை வருஷந்தோறும் கரெக்டா செஞ்சுட்டு வந்துகிட்டே இருந்தீங்கன்னா உங்களுக்கு திருமண வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனை அடியோடு அகன்றுவிடும். சரியான வயதில் திருமணம் சார்ந்த விஷயம் கரெக்டா நடக்கும். அப்படி இல்லை, நான் பண்ணவே இல்லை, திருமணமும் எனக்கு நடக்கலை, என்ன செய்யலாம்? முதல்ல வந்து அஞ்சாம் அதிபதியோட தொடர்புல இருக்கிறார் அப்படின்னாச்சுன்னா நீங்கள் போய் குலதெய்வத்துக்கு போய் மொட்டை போட்டு அபிஷேகம் பண்ணி கிடா வெட்டி பொங்கல் வச்சு என்னென்ன வழிபாடு செய்யணுமோ அதை செஞ்சுட்டு வந்து திருமண வாழ்க்கை கையில எடுங்க. திருமணம் சார்ந்த விஷயத்தை கையில எடுங்க, ஈஸியா தடையில்லாம முடிஞ்சிடும். சரி, திருமணம் சார்ந்த விஷயத்துக்கு முன்னால நம்ம இந்த பரிகாரத்தை நம்ம செஞ்சுட்டு இருந்தா திருமணம் ஈஸியா முடிஞ்சிடும். திருமணத்துக்கு நான் நீ சொல்ற மாதிரி இல்லையாப்பா, நாங்க கிடா வெட்டுறோம், பொங்கல் வைக்கிறோம், பட்டு சாத்தி வழிபாடு செய்யறோம், எல்லாம் ஓகே. ஆனால் மொட்டை போடணுங்கிற ஒரு அமைப்பு இருக்கு பாத்தீங்களா, கர்மா. உங்கள் கர்மாவை நீங்கள் முடியை இறக்கி வைப்பதன் மூலமாகத்தான் கர்மா கழியுமே தவிர ஆடு வெட்டி கிடா வெட்டி பொங்கல் வச்சு அபிஷேகம் பண்றதுனால உங்க கர்மா கழியாது. கர்மா கழியாது அப்படிங்கிறத விட உங்களுக்கு அது வந்து வேகமா உங்க கர்மாவை கழிக்கணும். ஏன்னா கர்மக்காரகன் சனி பகவான் அப்படின்னாலே கர்மக்காரகன் தான். கர்மானா என்ன? இறந்து போனவங்களுக்கு நம்ம முடி காணிக்க கொடுக்குறோம். அந்த முடி காணிக்க கொடுக்காம அந்த குலதெய்வம் உங்களுக்கு வந்து நீங்க எதிர்பார்க்கிற விஷயத்த செய்யவே செய்யாது. நீங்க கோவில் கட்டி கும்பாபிஷேகம் பண்ணாலும் நீங்க மொட்டை போட்டா தான் ஜெயிக்க முடியும். ஏன்னா இறைவன் கேட்கறது உயிர் கொடுத்த உங்ககிட்ட இருந்து தலையில இருந்து கேட்கக்கூடிய ஒரு சில மயிர்களை தான் கேட்கறான். அதை கொடுக்கறதுனால நம்ம ஒன்றும் குறைஞ்சி போறதில்லை. ஏன்னா இந்த முடிக்காணிக்கை தவிர வேற ஒரு பெரிய பரிகாரம் இருக்குமா அப்படின்ட்டு என் அன்னை முத்தாரம்மன் எனக்கு இதுவரை உணர்த்தவில்லை. இதுவே பெரிய பரிகாரம். இதை செஞ்சு நான் நிறைய விஷயம் சக்சஸ் பண்ணியிருக்கிறேன். அதனால தான் இதை திருப்பி திருப்பி நான் உங்களுக்கு வந்து ரிப்பீட்டா இந்த இந்த பரிகாரத்தை இதையே செய்யுங்கன்னு சொல்லி உங்களுக்கு ஆழமா என்னென்ன அமைப்புல செய்யணும்னு எடுத்து கொடுத்துக்கிட்டு இருக்கிறேன்.
சரி, உங்க ஜாதகப்படி அஞ்சாம் அதிபதியும் ஒன்பதாம் அதிபதியும் சேர்ந்து சனி பகவானோட பார்வை சேர்க்கை தொடர்பு வந்து அவர் ஏழாம் இடத்துல அமர்ந்திருக்கிறார் அப்படின்னாச்சுன்னா, இஷ்ட தெய்வம் கோவில்ல போய் ஒரு வருஷம் மொட்டை போட்டு முடிகாணிக்க மொட்டை போட்டு முடிகாணிக்க கொடுத்து, பெண்களா இருந்தா முடிகாணிக்க கொடுத்து பூமுடி கொடுத்து அபிஷேகம் செ அபிஷேகம் செய்து பற்று சாத்தி வழிபாடு செய்ய வேண்டும். அடுத்த வருஷத்துல வந்து குலதெய்வம் கோயில்ல போய் இப்படி இஷ்ட தெய்வத்திற்கும் குலதெய்வத்திற்கும் மாறி மாறி நீங்க செஞ்சுக்கிட்டு வந்துகிட்டே இருக்கணும். அப்படி செய்ய செய்யத்தான் உங்களுக்கு வந்து சனி பகவானுடைய கர்ம வினை, போன ஜென்மத்துல விட்டுட்டு வந்த கர்ம வினை இந்த ஜென்மத்துல குறையும். அந்த கர்ம வினை என்று சொல்லக்கூடிய அந்த விஷயம் உங்களுக்கு குறைய ஆரம்பிச்சிட்டு அப்படின்னாலே அங்கே உங்களுக்கு வந்து மன வாழ்க்கையில் இருக்கக்கூடிய சந்தோஷங்கள், குடும்ப வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாமே உங்களுக்கு வந்து பிரச்சனைகள் விலகும், சந்தோஷங்கள் அதிகரிக்கும். அஞ்சாம் அதிபதி தொடர்பு சம்பந்தப்பட்டு சனி பகவான் ஏழுல இருக்கிறார் அப்படின்னாச்சுன்னா, திருமணம் முடியறதுக்கு முன்னால நீங்க குலதெய்வம் கோயில்ல போய் மொட்டை போட்டு பூமுடி கொடுத்து, பெண்களா இருந்தா பூமுடி கொடுத்து, ஆண்களா இருந்தா மொட்டை போட்டு அபிஷேகம் பண்ணி பட்டு சாத்தி கிடா வெட்டுற அமைப்பு இருந்தா கிடா வெட்டி இப்படி என்னென்ன செய்யணுமோ செஞ்சுட்டு வந்து இங்க மன வாழ்க்கையை நீங்க கையில எடுக்கும்போது தான் மன வாழ்க்கை அமையும். இதை நீங்க செய்யல அப்படிங்கிற பட்சத்துல திருமணம் அமைஞ்சிட்டு அப்படின்னா ஐந்தாம் இடம் சம்பந்தப்பட்டதுனால குழந்தை பாக்கியத்துக்காக நீங்க ஓடி ஓடி அலைய வேண்டியிருக்கும். அப்போ இந்த ஒரு விஷயம் செய்யும் போது என்ன ஆகும்? மன வாழ்க்கையும் சிறப்பாக அமையும், குழந்தை பாக்கியமும் சிறப்பாக கிடைக்கும். பிறக்கிற குழந்தை இது போன்ற கர்ம தோஷத்துல பிறக்காம யோகமான அமைப்புல சரியான வயதுல குழந்தை பிறக்கிறதுக்கு உண்டான அமைப்பை அந்த குலதெய்வம் உங்களுக்கு அருளும். சத்தியமான உண்மை, அடியேன் உணர்ந்த விஷயம், என் அன்னை முத்தாரம்மன் எனக்குள் இருந்து உணர்த்திய விஷயம். இதை பேசும்போது என் உடம்புல இருக்க முடிய அப்படியே, ஏன்னா நான் உணர்ந்த விஷயம், நான் அனுபவிச்சது, என் அன்னை எனக்கு இருந்து உணர்த்தியது. சரி, இதே அமைப்பு வந்து அஞ்சு ஏ அஞ்சு ஏழுக்கு சொல்லிட்டாப்பா சரி, ஒன்பது ஒன்பது ஏழு சம்பந்தப்படும் போது வரக்கூடிய மனைவியால் உங்களுக்கு பிரச்சனையே இருக்காது. ஒன்பதாம் இடம் அப்படிங்கிறது இரண்டாம் திருமணம் சம்பந்தப்பட்ட அமைப்பை நோக்கி நகரும். அப்போ நீங்க இஷ்ட தெய்வம் என்று சொல்லக்கூடிய கோவிலில் போய் முடிகாணிக்க கொடுத்து, பெண்களா இருந்தா பூமுடி கொடுத்து, இன் ஆண்களா இருந்தால் மொட்டை போட்டு வழிபாடு செய்யும் போது இரண்டாம் திருமணம் சார்ந்த விஷயம் உங்க குடும்பத்துக்குள்ள அரங்கேறாது. இரண்டாம் திருமணம் விஷயம் உங்களை அரங்கேறாதுன்னா எப்படி அரங்கேறாம இருக்கும்? உங்க குடும்ப வாழ்க்கையில சண்டை சச்சரவு வரும்போதானே பிரிவினை நோக்கி நகர்ந்து இரண்டாம் திருமணத்தை நோக்கி நகரும். நீங்க இந்த வழிபாடு முறையை உங்கள் கர்மாவை அங்கே கொண்டு இஷ்ட தெய்வம் கோயில இறக்கும் பொழுது இரண்டாம் திருமணம் சார்ந்த விஷயங்கள் உள்ளே வராது. இரண்டாவது உறவு என்று சொல்லக்கூடிய ஒரு விஷயமும் உங்களுக்கு உள்ளே வராது. அப்படியே அந்த கர்மாவின் அடிப்படையில அந்த இறைவன் அப்படியே கழிச்சு விட்டுட்டே இருப்பான். சரி போ போ, கூட்டம் போடாத போன்னு சொல்றாங்களா, அது மாதிரி உங்க கர்மா கழிஞ்சு போச்சு வாழ்க்கையில. ஏன்னா ஒன்பதாம் இடம் அப்படிங்கிறது பாக்கியஸ்தானம். இந்த பிரபஞ்சத்துல நீங்க எந்த கணவரை அடைஞ்சிருக்கீங்களோ, எந்த மனைவியை நீங்க அடைஞ்சிருக்கீங்களோ, அவங்க மூலமா கிடைக்கக்கூடிய முழுமையான பாக்கியத்தை இந்த பிரபஞ்சம் உங்களுக்கு நீங்க வழிபாடு செய்யக்கூடிய இறைவன் மூலமாக உங்களுக்கு அருளுவான்.
சரி, இதே அமைப்பு அஞ்சு ஒன்பது ஓகே. இதுல ஆறு எட்டு தொடர்பு வந்தா ஆறு எட்டுனா என்ன? ஆறாம் இடம் கடன், எட்டாம் இடம் பெருங்கடன். இவன் சனி பகவான் வந்து ஏழாம் இடத்துல நிற்கிறாரு. அவரை வந்து ஆறாம் அதிபதியாகி எட்டாம் அதிபதி தொடர்பு சம்பந்தப்பட்டு அவர் ஏழாம் இடத்துல இருக்கிறார் அப்படின்னா என்ன அர்த்தம்? அங்கே ஐந்தாம் அதிபதி நட்சத்திர சாரங்கள் இருந்தால் குலதெய்வத்திற்கு கொடுக்கக்கூடிய கடனையும் பெரும் கடனையும் கர்ம கடனையும் நீ நிவர்த்தி பண்ணப்பா, உன் வாழ்க்கையை நான் சரி பண்ணி கொடுக்குறேன் அப்படிங்கிறதான் உண்மை. அப்ப இதே அமைப்புக்கு அப்படியே நீங்க இஷ்ட தெய்வத்துக்கு கணக்கெடுத்து பாருங்க, அதே கணக்கு தான். சரி, இங்கே பாதகாதிபதி மாரகாதிபதி சம்பந்தப்பட்ட தொடர்புகள் சம்பந்தப்பட்ட அமைப்பு உள்ள வரும்போது என்ன நடக்கும்? பாதகாதிபதி சம்பந்தப்படும் பொழுது அங்கே இந்த சனி பகவான் என்ன ஆதிபத்தியம் பெற்று வர்றாரோ அந்த ஆதிபத்தியம் சார்ந்த உறவுகள் யார்? தாத்தா, பாட்டி, அண்ணன், தம்பி, மாமே, மச்சான், சித்தப்பா, பெரியப்பா, இப்படி உறவு சொல்றோம்ல, இந்த உறவு ஸ்தானத்துல எந்த உறவுக்கு அதிபதியா வர்றாரோ அந்த உறவுகள் வந்து திருமண வாழ்க்கையை கெடுத்துக்கிட்டே இருக்கும். செக் பண்ணி பாருங்க அவரவர் வாழ்க்கைய. ஒரு ஜாதகத்துல வந்து சனி பகவான் நாலாம் அதிபதியாகி அவர் ஏழாம் இடத்துல நிற்கிறார் அப்படின்னாச்சுன்னா அவரே வந்து அந்த அந்த மன வாழ்க்கையில இருக்கக்கூடிய பிரச்சனை என்னவா வரும்னு கேட்டீங்கன்னா, தாய் சொல்லை கேட்டு குடும்ப வாழ்க்கையில் மன வாழ்க்கையில் பிரச்சனை ஏற்படும். அப்ப என்ன பண்ணணும்? உங்கள் கர்மாவை நீங்கள் கழிக்கும் பொழுது உங்கள் தாய் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்கறதே நல்லா சொல்லிக் கொடுப்பாங்கன்னு அர்த்தம். இல்லைன்னா அவனோட நீ இருக்காத, அவன் சரியில்லை, அதை செய்யாத, நீ இதை அப்படி செய்ய இப்படி செய்யுன்னு சொல்லி தாய் சொல்ற விஷயத்தை வச்சு ஆணா இருந்தாலும் சரி பெண்ணா இருந்தாலும் சரி வர்ற மணமக்கள்கிட்ட வந்து கசப்பு ஏற்படுத்துறாங்கல்ல, இந்த மாதிரி ஒரு சூழலை உருவாக்கும். அப்ப நீங்க போய் குலதெய்வம் கோயில்ல போய் நீங்க உங்க கர்மாவை செலுத்தும் பொழுது, உங்க கர்மாவை கழிக்கும் பொழுது அந்த தாயே உங்களுக்கு நல்ல விதமா சொல்லி கொடுப்பாங்களே தவிர கெட்ட விதமா சொல்லி கொடுக்க மாட்டாங்க. தாய் சொல்லி கொடுக்குறாங்க அப்படின்னாச்சுன்னா பிள்ளை மேல உள்ள பாசத்தை சொல்லி கொடுக்குறாங்கன்னு வைங்க. அந்த பிள்ளை மேல பாசம் அப்படிங்கிறத அடுத்தவங்க மூக்கு செய்யக்கூடாதுல்ல, அது டிஸ்டர்ப் ஆகும்ல. அந்த மாதிரி ஒரு சூழலை அந்த கிரகங்கள் உருவாக்கும்னு சொல்றேன். சரி, இது எல்லாம் ஓகே. அஞ்சாம் அதிபதி ஒன்பதாம் அதிபதி சம்பந்தப்பட்ட அமைப்பு ஓகே. இங்கே நாலாம் அதிபதி சம்பந்தப்பட்டுட்டார் அப்படின்னாச்சுன்னா, இப்ப நாலாம் அதிபதி சனி பகவான் நாலுக்கும் அஞ்சுக்கும் அதிபதியாகி அவர் ஏழுல நிற்கிறார் அப்படின்னாச்சுன்னா தாய் வழி குலதெய்வத்தை தேர்ந்தெடுத்துக்குங்க. அங்கே வந்து நாலு அஞ்சு ஒன்பது சம்பந்தப்பட்ட அப்பா வழி குலதெய்வத்தையும் தேர்ந்தெடுத்துக்குங்க. சரி, அங்கே பதினோராம் அதிபதி என்று சொல்லக்கூடிய ஸ்தானாதிபதியோடு சனி பகவான் தொடர்புல இருக்கிறார் அப்படின்னாச்சுன்னா திருமணம் முடிஞ்சதுக்கு அப்புறம் ஆண்களா இருந்தாலும் சரி பெண்களா இருந்தாலும் சரி உங்களுடைய லைஃப் பார்ட்னர் என்று சொல்லக்கூடிய அந்த உறவுகள், அந்த மனைவின்னு சொல்றோம், மனைவி கணவர் சொல்றோம்ல, அவங்களுடைய குலதெய்வத்தையும் கெட்டியா பிடிச்சிக்குங்க. பதினோராம் இடம் அப்படிங்கிறது உங்களுடைய லைஃப் பார்ட்னரோட உங்களுடைய மனைவியோட குலதெய்வம், உங்களுடைய கணவரோட குலதெய்வம்னு அர்த்தம். அதையும் நீங்க கெட்டியா பிடிச்சிக்கங்க. இப்படி அவரவர் ஜாதகப்படி உங்களுடைய குலதெய்வ கர்மாவா இஷ்ட தெய்வ கர்மாவா என்ன கடன், சனினாலே கர்மா தான். நீங்க மொட்டை மட்டும்தான் அதுக்கு தீர்வு. நீங்க அதை தாண்டி நீங்க வாழ்வியலா செய்யக்கூடிய பரிகாரம் ஆயிரம் பரிகாரம் செய்யலாம், தப்பு கிடையாது. அதெல்லாம் வாழ்க்கைய ஒரு ஸ்டேஜ்ல இருந்து ஒரு ஸ்டேஜுக்கு நகட்டும், அவ்வளவுதான். ஆனா கர்மா கழியாது. கர்மான்னு சொல்லக்கூடிய விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, போன ஜென்மத்துல விட்டுட்டு வந்த கர்மான்னு சொல்றோம்ல, அதை நான் உணர்ந்த விஷயம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, நீங்க வந்து ஒரு அழுக்கோட இருக்கும் பொழுது உங்க உடம்பு டிஸ்டர்பா இருக்கும், டென்ஷனா இருக்கும், ஒரு மாதிரி ஸ்ட்ரெஸ்ஸா இருக்கும். அதே நீங்க குளிச்சுட்டு ஃப்ரெஷ்ஷா இருக்கும்போது எப்படி இருக்கும்னு பாருங்க. மனம் வந்து புத்துயிரா இருக்கும், உடம்பு ஆரோக்கியமா இருக்கும்ல. அது மாதிரி அந்த அழுக்குன்னு சொல்லக்கூடிய அந்த கர்மாவை நீங்கள் கழிக்க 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 உங்கள் மன வாழ்க்கை சுபிட்சமா இருக்கும். சண்டை சச்சரவு இல்லாம நிம்மதியா சந்தோஷமான ஒரு வாழ்க்கையா வாழக்குண்டான சூழலை இந்த பரிகாரம் மூலமாக நீங்கள் சத்தியமா உருவாக்க முடியும். அப்ப ஏழுல சனி பகவான் இருக்கிறார், கண்டிப்பா திருமணம் தாமதமாகும். இப்பவே நீங்க கனெக்ட் பண்ணிக்கோங்க. குழந்தை ஜாதகத்தை எடுத்து பாருங்க, குழந்தைக்கு அஞ்சு வயசு தான் ஆச்சு. அப்போ ஏழுல திருமண ஸ்தானத்துல வந்து சனி பகவான் இருக்கிறார். அப்ப இந்த பையனுக்கு வந்து திருமணம் தாமதம் ஆகுன்னு இப்பவே தெரியுது இல்ல. இந்த காலகட்டத்துல இருந்தே அந்த குலதெய்வம் கோயில போய் அந்த அந்த கர்ம கடன் சொல்லக்கூடிய குலதெய்வத்துக்கா, இஷ்ட தெய்வத்திற்கா, எந்த தெய்வத்துக்கு, அப்பாவளி தெய்வத்திற்கா, அம்மாவளி தெய்வத்திற்கா அப்படிங்கிறத தெரிஞ்சு சரியா நீங்க அந்த குழந்தைக்கு வருஷத்தோட மொட்டை போட்டு நீங்க சாமி கும்பிட்டு வந்துகிட்டே இருங்க. இருபத்தோரு வயசு இருபத்தி ரெண்டு வயசு வரும்போது சரியான மருமகள் மருமகன் உங்களுக்கு வந்து உங்களுக்கு அந்த இறைவனே வந்து கூட்டு கொண்டு வந்து உங்க வாசல்ல நிறுத்துமா. இதுதான் சத்தியமான உண்மை. சரி, திருமணம் முடியாம இருக்கிறவங்களும் இப்ப பாக்குறீங்களா, இதை நீங்க அப்படியே நீங்க கடைப்பிடிங்க, திருமணம் ஈஸியா உடனே முடிஞ்சிடும். சரி, திருமணம் முடிஞ்சு மன வாழ்க்கையில பிரச்சனையோட இருக்கிறோம், டிவோர்ஸ் பண்ணிடலாம், சரியா வராது. ஏன்னா ஏழரை சனி அஷ்டம சனி உள்ள வரும்போது இப்ப மேசராசிக்கு பாத்தீங்கன்னா ஏழரை சனி, சரிங்களா. இப்போ அதே சமயத்துல வந்து பாத்தீங்கன்னா மீ-, மீன ராசிக்கு வந்து ஜென்ம சனி. இந்த மாதிரி ஒரு அமைப்புல ஏழு சனி இருந்தா என்ன நடக்கும்? மன வாழ்க்கை ரெண்டாம் மூணா பிரிஞ்சு பிஞ்சு போய் நிற்கும். இந்த மாதிரி ஒரு அமைப்புல இருக்குதா, உடனே போய் உங்க ஜாதகத்தை ஆய்வு பண்ணி எந்த தெய்வத்திற்கும் கர்ம கடனை செலுத்தணும் தெரிஞ்சு நீங்க போய் செஞ்சீங்கன்னா அங்கேயும் பிரச்சனை நிவர்த்தி, கோர்ட்டு கேஸ் பெரிய பிரச்சனை போகாது, குடும்ப வாழ்க்கை சிதறாது, குடும்பம் அப்படி கூட்டு குடும்பமாக ஒரு ஆலமரம் போல உங்க வம்சம், உங்க வம்சம் வந்து விருத்தியாகி கொண்டே இருக்கும். அப்ப ஏழுல சனி பகவான் இருந்தால் இதுதான் பரிகாரம். இதுல இன்னொரு விஷயம் சொல்லி வீடியோ முடிக்கிறேன். உங்கள் ஜாதகப்படி உங்களுடைய கர்மா என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சு என்ன கர்மா வாங்கி நம்ம பிறந்திருக்கிறோம், இதுதான் முதல்ல கணக்கு. அந்த கர்மா என்ன, குலதெய்வ கர்மாவா, இஷ்ட தெய்வ கர்மாவா, திருமண கர்மாவா, இல்ல கடன் கர்மாவா, என்ன கர்மா நீங்க வாங்கியிருக்கீங்க அதை நீங்க தெரிஞ்சு அதற்கு தகுந்தாற்போல் அந்த கர்ம கடனை சரியா நீங்க இந்த பிரபஞ்சத்துல இருக்க இறைவனுக்கும் குலதெய்வத்துக்கும் சரியா செலுத்திட்டு வந்துட்டீங்க அப்படின்னாலே உங்களுக்கு இந்த பிரபஞ்சம் எப்பேற்பட்ட விஷயத்துல இருந்தாலும் உங்களுக்கு காத்து கொடுக்கும். இந்த குலதெய்வம் உங்கள் வம்சத்தை விருத்தி பண்ணி கொடுக்கும். இந்த கர்மா என்று சொல்லக்கூடிய விஷயத்தை தெல்ல தெளிவா எடுத்து கொடுக்க முடியுமான்னு கேட்டீங்கன்னா, சத்தியமா என் அன்னை முத்தாரம்மன் அருளோடு துணையோடு என்னால ஒரு ஜாதகத்தை பார்த்தோம்னா பார்த்த உடனே இந்த ஜாதகர் இந்த கர்மாவை வாங்கி தான் பிறந்திருக்கிறார், இந்த கர்ம கடனை மட்டும் கழிச்சா போதும் அப்படிங்கிற மாதிரி தெல்ல தெளிவா எடுத்து கொடுக்க முடியுமானா அடியேனால் எடுத்து கொடுக்க முடியும். என் அன்னை முத்தாரம்மன் அருளால் எடுத்து தர முடியும்.
அப்போ ஏழுல திருமண ஸ்தானத்துல வந்து சனி பகவான் இருக்கிறார் அப்படின்னா நீங்கள் செய்யக்கூடியது திருமண கர்ம கடனை நீங்கள் செலுத்த செலுத்த மன வாழ்க்கை, குடும்ப வாழ்க்கை, எல்லா வாழ்க்கையிலும் பிரச்சனையே இல்லாம ஒரு நல்ல வாழ்க்கை வாழலாம். ஏழாம் இடம் அப்படிங்கிறது சமூகம், நீங்கள் தொடர்பு கொள்ளக்கூடிய சமூகம். இந்த ஊர் நம்ம எல்லாத்தையும் பேசுறோம்ல, இதெல்லாம் சமூகம் சம்பந்தப்பட்டது, ஏழாம் இடம் சம்பந்தப்பட்டது. அப்போ சமுதாயத்திலே உங்களுக்கு ஒரு நல்ல பேர். ஆனா இன்னாரப்பா, இன்னார் குடும்பமா சிறப்பா இருக்குப்பா, கல்யாணம் முடிச்சாங்க சிறப்பா இருக்கிறாங்க, குழந்தை பாக்கியம் கிடைச்சது, குழந்தைக்கு அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா அடுத்தடுத்து அவங்க வாழ்க்கை தொழில் வளர்ச்சி நல்லா இருக்குதப்பா அப்படின்னு சொல்லி சொல்றாங்கல்ல, இதெல்லாம் ஏழாம் இடம் சார்ந்த விஷயத்துல வரக்கூடிய அமைப்பு. அங்கதான் சனி பகவான் இருக்கிறார். அப்படிங்கும்போது கண்டிப்பாக இந்த பரிகாரத்தை நீங்க செஞ்சீங்க அப்படின்னாச்சுன்னா, செஞ்சுட்டு இருக்கிறவங்க ஜெயிச்சுக்கிட்டே இருப்பீங்க, செய்யாதவங்க செஞ்சு பாருங்க, வாழ்க்கையில சத்தியமா ஜெயிக்கக்கூடிய சூழலை கண்டிப்பாக இந்த பிரபஞ்சம் உங்களுக்கு வந்து உருவாக்கும். எல்லோருக்கும் என் அன்னை முத்தாரம்மன் அருள் பரிபூர்ணமா கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.